இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் மறுபடியும் இந்த வீடியோ மூலியமாக பார்க்க கர்த்தர் செய்த அந்த கிருபைக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாள்லையும் ஊழியரின் ஊழியத்தை குறித்து குடும்பத்தில் நம்ம எந்த ஊழியங்களை செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக நம்ம பார்ப்போம். எபிரேயர் அஞ்சு பன்னெண்டு.
காலத்தை பார்த்தால் போதகராயிருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாயிருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள்.
இங்கே நம்ம பார்த்தோன்னா காலத்தை பார்த்தா நம்ம போதகராக ஆக வேண்டியும் வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் அந்த மூல உபதேசத்தை அவங்களுக்கு தெரியாதனால திரும்பி திரும்பியும் அதை சொல்கிறதா இருக்கிறதுனால போதிக்கிறதா இருக்குது. அதனால் நீங்கள் பாலை உண்ணுறீங்க, பலமான ஆகாரத்தை சாப்பிடலை. அப்போ ஆதாம் ஏவாளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதாம் என்ன செஞ்சிட்டாங்க, ஏவாளுக்கு போதிக்க தவறிட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏவாள் காயினுக்கு போதிக்க தவறிட்டாங்க. ஏன்னா பாவம் எதனால வந்துச்சுன்னா போதிக்காதனால, மூல உபதேசத்தை, உண்மையான சத்தியத்தை ஆண்டவர் சொன்னார், ஜீவ விருட்ச கனியை நன்மை தீமையை பழத்தை நீங்கள் சாப்பிடாதீங்கன்னு அதுதான் போதித்தார். அதை வந்து ஆழமாக போதிக்காமல் விட்டதுனால தான், அது ஒரு எச்சரிப்பாக எடுக்காததுனால தான் அந்த பாவம் பெருகி கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு நம்ம மூல உபதேசம் கிறிஸ்துவோட உபதேசம் நம்ம மறந்து விட்டோம்னா நம்ம அநேக பாவங்களுக்குள்ளாக சிக்குண்டு நம்ம போயிடுவோம். ஏன்னா வீட்டில் நம்ம தாய் வந்து என்ன செய்யணும், வீட்டில் போதிக்கிறவர்களாக இருக்கணும். என்ன போதிக்கிறவர்களாக இருக்கணும், வேத வசனத்தை எடுத்து போதிக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் என்ன கட்டளைகளை கொடுத்தாருன்னா, பிள்ளைகளுக்கு போதிக்கிறதுக்கு எப்படி வனாந்திரத்திலேருந்து எகிப்து தேசத்திலேருந்து இருந்து வந்த ஜனங்களை எப்படி வந்தோம் என்று அவங்கள போதிச்சு கொண்டு வரணும். அதே போல தான் இன்னைக்கு நம்ம போதிக்கிறவர்களாக இருக்கணும். அப்படி போதிக்கிறவர்களாக இருக்கிற நம்மளை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம இன்னும் மூல உபதேசத்தை தெரியாமல் இருக்கு. அது என்ன மூல உபதேசம்? நீங்கள் உதாரணத்துக்கு நம்ம இன்னைக்கு பார்ப்போம். என்னன்னா, இந்த உலகத்தில் நம்ம வந்து பிள்ளைகளை வளர்க்குறோம். அவங்களுக்கு நம்ம போதிக்கிறத விட்டு நம்ம அவங்களோட போதனையை எடுத்து நம்ம செய்கிறோம். உதாரணத்துக்கு மீடியாவில் எடுத்துக்கொண்டு பிள்ளைங்க சொல்லுவாங்க, வாங்க நம்ம இப்படி செய்யலாம், இந்த மாதிரி செய்யலாம், ஒரு இது நம்ம அப்லோட் பண்ணலாம் ஒரு வீடியோவை அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களோட உபதேசத்தை கேட்குறோம். தவிர நம்ம ஒரு தகப்பனாக இருந்து ஒரு தாயாக இருந்து பிள்ளைங்களுக்கு உபதேசிக்காம அவங்க சொல்கிற காரியத்தை சொல்லி நம்ம கேட்குறோம். நீங்கள் வசனத்தை படிச்சீங்கன்னா,
பாலுண்கிறவன் குழந்தையாயிருக்கிறபடியினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாயிருக்கிறான்.
வேத வசனத்துல நம்ம எப்படி இருக்கணும்னா, நீதியின் வசனத்தை பழக்கம் இல்லை. அதனால தான் நம்ம பிள்ளைங்க பேச்சு கேட்டு நம்ம வாழ்க்கைய நம்ம தவறான காரியத்தை செய்கிறோம். போதகர் அப்ப நம்மக்குள்ள உண்மையான வசனம் பழக்கம் இல்லாதனால தான் நம்ம உலக பிரகாரமாக பிள்ளைகள் என்ன சொல்றதோ அதை நம்ம கீழ்ப்படிந்து இப்ப நடந்து கொண்டு இருக்கிறோம். நீதியான காரியங்கள் என்னது? இந்த போதனை நம்ம நம்ம வர காலத்துல நம்ம கட்டளைகளையும் நியமங்களையும் தான் பார்த்து கொண்டு வருகிறோம். ஏன்னா இந்த நாட்கள்ல ஒரு முறைகேடான வாழ்க்கை வாழ்றதுக்கு அநேக வழிவாசல்கள் பிசாசு திறந்து வச்சிருக்கிறான். நம்மளும் இந்த வாசல்ல விழுந்துடுறோம். எதனாலதான் நம்மளுக்கு அந்த போதனை கிடைக்கல. பிள்ளைகளுக்கும் சரி, தகப்பனுக்கும் சரி, தாய்க்கும் சரி, கர்த்தருடைய நீதியின் வசனத்துல பழக்கம் இல்லை. அதை நம்ம பழக்கப்படுத்துறதுக்கு எப்படின்னா இந்த வசனங்கள் ஆண்டவர் கட்டளைகளாக கொடுக்குறாரு பேதுரு மூலியமாக ஆவியானவர். இங்க பார்த்தோம்னா ஒரு அஞ்சு குணங்களை இங்க பேதுரு சொல்ல சொல்ற. ஒன்று பேதுரு ரெண்டு ரெண்டு
சகல துர்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
படி. அப்ப இங்க களங்கம் இல்லாத பாலை வாஞ்சையாக இருக்க சொல்றாரு, ரட்சிக்க ஏற்றபடி நடக்க. இங்க சொல்றாரு, முதலாவது துர்க்குணம். நமக்குள்ள ஒரு கெட்ட சுபாவங்கள் இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம பார்த்தோன்னா பிள்ளைங்களாம் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் ஒரு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க இந்த மாதிரி வந்து என்ன செய்வாங்க, கெட்ட சுபாவங்களாக இருப்பாங்க. அப்படின்னா திருடுறது வரும், வாய் திறந்தா எல்லாம் பொய் சொல்கிறது, ஸ்கூலில் வந்து என்ன செய்யுது கதை சொல்கிறது, இந்த மாதிரி நடந்துச்சு. ஆனால் வந்து உண்மையாக இருக்காது. வீட்டில் வந்து உண்மையாக இருக்கிற மாதிரி கதை சொல்கிறது, அது ஒரு கெட்ட சுபாவமாக இருக்குது, துர்க்குணம். இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், இந்த துர்க்குணத்தை நம்ம நீதியை கற்றுக் கொடுக்கணும். இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஆவியானவர் நம்மளுக்கு உதவி செய்வார். அதான் சொல்கிறேன், பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருக்கும்போது அவங்க செய்கிறத கெட்டதை பரிசுத்த ஆவியானவர் சொல்லி கொடுத்துருவார். இது வந்து அவன் பொய் பேசுகிறான், நீ சரிப்படுத்து. ரெண்டாவது சகலவித கபடற்றையும். கபடா அப்படின்னா கபடு சொல்றதோட சொல்றது என்னதுன்னா ஆக்டிங். ஒரு ஆள் வந்தால் ஒரு மாதிரி பேசுறது, ஒரு ஆள் வந்தால் வேற மாதிரி பேசுறது. உதாரணத்துக்கு நம்ம பச்சோந்தியை எடுத்துக்கொள்வோம். அந்த பச்சோந்தியை என்ன செய்யும், ஒரு மரத்துக்கு ஏறினா அந்த மர கலர் ஆகும், இன்னொரு மரத்துக்கு ஏறினா அந்த கலராக மாறும். அதே போல் கபடுன்னு சொல்லும்போது நேரத்துக்கு நேரம் மாறிக்கொண்டு இருக்கிறது. அந்த அந்த சுபாவங்கள் இருக்கக்கூடாது நம்ம வாழ்க்கையில். ஆக்டிங் பண்ணுறது, அதுவும் வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிடுவோம், அப்பா வந்தால் இப்படி சொல்லிடு, அம்மா வந்தால் இப்படி ஆக்டிங் பண்ணு, ஆளுங்க வந்தால் இப்படி செய்ய, அந்த ஒரு பொய்யான வாழ்க்கைக்கு அவங்களுக்கு நம்ம தூண்டி விடுறோம். மூன்றாவது என்னன்னா வாக்குவாதம். ஒரு காரியத்துக்கு நம்ம வாக்குவாதம் பண்ணி நம்ம எடுத்துக்கொள்றது. அப்போ இயேசு கிறிஸ்துவை நம்ம பார்த்தோன்னா பிலாத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டோன்னா பிலாத்து பார்க்குறாரு, அங்கே பிரதான ஆசாரியர்கள் பரிசேயர் சதுசேயர்கள் என்ன செய்கிறாங்க, இயேசு மேலே பலவித தீமைகளை சொல்லி போடுறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அங்கே இருக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது இயேசு கிறிஸ்து அமைதியாக இருந்தார். அப்போ பிலாத்து ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்களே இயேசுவை. ஏன்னா அவங்க வாக்குவாதம் பண்ணி எப்படியாவது இயேசு மேலே பழியை போடணும்னு இருக்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அங்கே வாக்குவாதம் பண்ணலை. நல்லா நம்ம இதில் வந்து கர்த்தர் இயேசுக்கிட்ட நம்ம கற்றுக்கொள்ளுகிற ஒரு காரியம் வாக்குவாதம். நீதியை நம்ம பழக்கம் இல்லைன்னா நம்ம வாக்குவாதம் பண்ணுவோம். கர்த்தருடைய வசனத்தை சரியாக நம்ம தியானிக்கலைன்னா, சரியாக அதோடைய படி போதிக்கலைன்னா, அதன்படி நடக்கலைன்னா நம்ம வாக்குவாதம் பண்ணுவோம். ஓகே, அடுத்தது நம்ம பார்ப்போம் பொறாமைகள். இன்னைக்கு அநேக பொறாமைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பொறாமைகள் எங்கே வந்துச்சுன்னா காயின் ஆபேல் கிட்ட பொறாமை வந்துச்சு. அப்போ காயின் வந்து என்ன செஞ்சது செஞ்சார், நல்ல ஒரு பலியை ஆண்டவருக்கு செலுத்தலை. ஆபேல் நல்ல பலியை செலுத்தினான். இன்னைக்கு நல்ல மற்றவங்க வந்து நல்லா வளர்றாங்க, கர்த்தருக்குள்ளாக வளர்றாங்கன்ட்டு நம்ம பொறாமைப்படக்கூடாது. ஏன்னா அதனால நம்ம அவங்களுக்கு தீமை செய்வோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கா காயின் என்ன செஞ்சார், கொலை செய்தார். யாரை? ஆபேலை. எதனாலனா பொறாமையினால. தேவன் அவனை அங்கீகரித்தாருன்னு. இன்னைக்கு நம்ம ஒரு ஆள் வளர்றாங்களா, அது வந்து தேவன் கொடுத்த ஈவு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுவார் இந்த பிலாத்தை பார்த்து, பிலாத்து சொல்கிறாரு, எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, நான் உங்களை சிலுவையிலையும் போட அதிகாரம் இருக்குது, விடுதலையாக்கவும் அதிகாரம் இருக்குது அப்படின்ட்டு இருக்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுவார், பிதா ஒருவர் தவிர அந்த அதிகாரம் உனக்கு கொடுக்கலன்னா அது வந்து ஒன்றும் இல்லைன்றாரு. அவர் கொடுத்தாருன்னா அதுதான் ஒன்றும் செய்ய முடியாது, அவரோட இது கட்டளைகள் அப்படி. அப்போ நம்ம பொறாமை கொள்ளாதபடி பாதுகாத்து கொள்ளணும். அடுத்தது புறன் கூறுகிறது. இதுதான் நம்ம வா கிறிஸ்துவ வாழ்க்கையில அதிகமாக வந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா இந்த போதிக்கிறது இல்லை, நம்ம வீட்டிலையும் சரி எல்லா இடத்துலையும் சரி இந்த புறங்கூறுல நம்ம இருக்கக்கூடாது. எங்கே வந்ததுன்னா மோசேயை குறித்து புறங்குற மிரியாமும் ஆரோனும் என்ன செஞ்சாங்க, புறங்கூறுனாங்க. அதனால மிரியாமுக்கு வந்தது என்னதுன்னா குஷ்டரோகம். அநேக வியாதிகளை தான் பெற்றுக்கொள்கிறாங்க தவிர இந்த குறங்கூறி நன்மையானதை பெற்றுக்கொள்ள முடியல. அதனால கர்த்தர் நம்மளை இன்றைக்கு மற்றவங்களை பற்றி குறை சொல்லாமல் இருக்கும்போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையை நீதியின் வாழ்க்கையில் நடத்திக்கிட்டு இருக்கிறார். ஆமென். இன்னும் நம்ம பால் குடிக்கிற பிள்ளைகளாக இருந்தோம்னா நீதியின் வசனத்தை நம்மளுக்கு பழக்கம் இல்லை. அதனால நம்ம இன்னைக்கு அஞ்சு அஞ்சு குணங்களை நம்ம பார்த்தோம். நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில் போதிக்கிறவர்களாக இருக்கணும். வீட்டில் நம்ம பிள்ளைகளுக்கு போதிக்கிறவர்களாக இருக்கணும். அவங்க பிள்ளைங்க என்ன செஞ்சிருவாங்க, உலகத்தோடைய காரியங்களை எடுத்து நம்மளுக்கு போதிக்கும் போது நம்ம நீதியினுடைய பழக்கம் இல்லாதனால, வசனம் பழக்கம் இல்லாதனால நம்ம அவங்க பேச்சை கேட்டுருக்கோம். இதுதான் நம்ம தவறு பண்ணிடுறோம். நம்ம வசனத்தை எடுத்து இது தவறு, இந்த மாதிரி போட்டிருக்கு, நம்ம செய்யக்கூடாதுன்று போதிக்கிறவர்களாக மாறணும். அதான் சொல்ல காலத்தை பார்க்கலாம், அது நம்ம வந்து போதகராக ஆக வேண்டியது. அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு போதிக்கிறவர்களாக மாறணும், எல்லாரும் மாறணும். ஏன்னா வசனம் எடுத்து இந்த மாதிரி கட்டளைகளையும் நியமங்களையும் சொல்லி கொடுத்தா தான் பிள்ளைங்கள் நாளுக்கு அது வளரும் போது, அதை சொல்கிறேன், சிறு வயதில் கற்றுக்கொள்ளுகிறவர்கள் முதிய வயது வரைக்கும் கைவிடாமல் இருப்பாங்க. அதனால் நம்ம இந்த கட்டளைகளையும் நியமங்களையும் கை கொள்ளுவோம். நம்ம எல்லாத்தையும் சரியாய் நடத்த, சீராய் நடத்த கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார். பரிசுத்த ஆவியானவர் இன்னும் நம்மளுக்கு பலன் கொடுப்பார். இன்னும் அடுத்த வீடியோவை சந்திக்க கர்த்தர் கிருபை செய்தால், கர்த்தர் சித்தமானால், வருகை தாமதித்தால் அடுத்த பகுதியை நம்ம பார்ப்போம். God bless you.